Cuddalore Thaikkal தோணித்துறை பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் நேற்றைய தினம் தூண்டில் வளைவு போட்டிருக்கக்கூடிய அந்த வலையை எடுப்பதற்காக ஆழ்கடலுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் உயிர் தப்பி தனியார் தொழிற்சாலை இருக்கக்கூடிய இறங்குதளத்தில் அவர்கள் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். அந்த ட்ரோன் காட்சியை நேற்று நாம் பார்வையிட்டோம். ஆனால் இன்று இரண்டாவது நாளாக அவர்களை மீட்க மீன்வளத்துறை அதிகாரிகளும் கடலோர காவல்படை அதிகாரிகளும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இவர்கள் இரண்டாவது நாளாக அங்கு உணவில்லாமல் தவித்து வருவதாக அவர்கள் உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். உறவினரிடம் கேட்கலாம். அம்மா, நீங்கள் காலையில் ஃபோனில் பேசுனீங்களா? அவங்க எப்படி எந்த நிலையில் இருக்காங்க?
ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு இல்லாத எப்பா ஒரு ட்ரெஸ் போட்டு போனதோடு நின்றுக்கிட்டு எம்மா டீ இல்லை, சாப்பாடு ஒன்றும் கொடுக்கல, உக்காந்து எங்கன்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி எப்படியா இட்டுட்டு போயிடுங்க எம்மான்னு சொல்லிட்டு அழுதான். இதான் சொன்னான்.
இப்போ நீங்கள் பேசுனீங்களா? இப்போ எப்படி இருக்காங்களா அவங்க?
நான் வந்து நேற்று பேசினேன், இன்னைக்கு இவங்க பையன்கிட்ட தான் பேசினேன். எப்படி இருக்கிறான்னா உட்காந்து இருக்கிறான் அப்படின்னு சொன்னேன். என்னடா உன்னை சம்பாரிச்சு கொடுப்பனாடா, இந்த மாரி செஞ்சேன், யாருக்காகடா இந்த மாரி போனேன்னு கேட்டதுக்கு, சரி சரி வெய்ய, நாங்கள் எப்படியா இருந்தாலும் வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுமா வெய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு.
இதைத்தான் சொன்னான்.
ஒவ்வொருவரும் அதாவது அங்கே இருக்கக்கூடிய மீனவர்களை எப்படியாவது கரைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருக்கிறது.
வர வைக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க ஐயா.
மீன்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து நடவடிக்கை எடுப்பதாக நம்மிடம் தெரிவித்திருக்கிறார்கள். ஐயா, இப்போ உங்கள் பையன் போயிருக்கிறதா சொல்கிறீங்க, பேசுனீங்களா?
ஆமாம், நான் இன்னைக்கு பேசவே இல்லைங்க.
இப்போ மீட்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
நேற்று தான் பேசினேன். அது எப்படியாவது அவனை பாதுகாப்புக்கு கொண்டு வர மாதிரி கேட்குறேன். எப்படியாவது அவனை கரையை கொண்டு வரணும்.
மீன்வளத்துறை அதிகாரிகள் உங்கள்கிட்ட ஏதாவது சொன்னாங்களா கொண்டு வர்றதுக்கு?
எங்கே நேற்று கொண்டு வரேன்னு சொன்னாங்க, ஒரு இதுவும் கொண்டு வரலையே. அதுதானே இப்போ இது பிள்ளைங்களை பார்க்கும்போது அழிவுன்னு தானே. நேற்று ஃபுல்லாக சாயந்தரத்துலாம் சாப்பிடவே இல்லை. நான் எங்கள் அம்மாவும் இல்லைன்னு சொல்லிட்டு.
இவ்வளோ குழந்தை ஐயா அந்த பிள்ளைக்கு
அவங்க உணவு எப்படி அங்கே கிடைக்குதாம்மா? எப்படி அது?
சாப்பாடு நேற்று கொடுத்தாங்களாம், சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்களாம், எல்லாத்துக்கும் டீ போட்டு கொடுத்தாங்களாம். போனதும் ஒரு ஒரு இந்த டவுசரோட ஒரு ஃபேண்டோட தான் போனாங்கல்ல, அந்த ஈரத்தோட அங்கே ட்ரெஸ்லாம் இல்லையா. சாப்பிட்னா இங்கே கொடுக்கலையா? இப்போ இன்னைக்கு செய்கிறாங்களோ என்ன தெரியாது எனக்கு. சொன்னால் என்கிட்ட அழுது, எப்படியா என்ன கொண்டு போ, சாதுவாக இருக்குது கடல், அதை சொல்லு, 12 மணிக்கு மேலே ரொம்ப கடல் இதாகிடும், எங்களை இட்டு போக முடியாது, சீக்கிரம் சொல்லுன்னு சொல்லிட்டு காலையே நான் ஊர் தலைவர்கிட்ட எல்லாம் போய் சொன்னேன். 4 நாளாவது வலை போட்டு அதை 5 மணிக்கு எழுந்திரிச்சு போய் கிளப்பிக்கிட்டு வரலாம் ஏன்னா கறிக்கிட்டு போனாங்க. போனாங்க வரல. நாங்கள் ஃபோன் பண்ணி அங்கே கேட்டோம். அதே போல் ஃபோன் என் பையன் வச்சுருக்கான். கேட்டதும் எங்களால் வர முடியலம்மா இந்த வழி, நாங்கள் அந்த பக்கம் போனால் உயிர் பழச்சிக்கலான்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் இதை போல் ஒரு போட்டு மாமா போட்டு அது இதை போல் ஆயிடுச்சு. இன்னொரு போட்டில் போய் நாங்கள் அந்த இடத்துல இருக்கிறோம். சாப்பாடு கொடுத்தாங்க, டீ கொடுத்தாங்க. காலையில் இப்போ ஃபோன் பண்ணேன், ஒன்றும் ஒன்றும் கொடுக்கலையம்மா, துணி கிணி இல்லை, கடல் சாதுவாக இருக்கு, வந்து இட்டு வர்றதுக்கு யாருன்னா போய் சொல்லியம்மான்னு சொல்லி சொன்னாங்க.
நேற்று 5 மணிக்கு போனவங்க, காலையில் 5 மணிக்கு போனவங்க இப்போ 10 மணி ஆயிடுச்சு. என் காணோம். என் பையனை போன் அடிடா சொன்னான் பெரியவனை விட்டு. இல்லைம்மா வந்துடுவானோ வந்துடுவானு சொன்னாங்க. என்னடா இவ்வளோ நேரம் ஆயுமா இன்னும் வர்றாங்கன்னு சொல்லிட்டு போன் அடிச்சோடனே, இதேமாரி இந்த சிட்டியில் இருக்கிறோம் நாங்கள் போட்டெல்லாம் உடஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்டா இது வரைக்கும் சொல்லலை, எங்களால் ஃபோன் பண்ண முடியல வந்துட்டு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் தான் போய் யாரையோ கூப்பிட்டு போய் அங்கே மறுபடியும் நேற்று ஏதோ சொல்லியிருக்காங்க, பேட்டி கொடுத்துருக்காங்க. அதை வந்து நேற்றுலேருந்து ஃபோன் அடிச்சு நிற்கிறேன், நாங்கள் சேஃப்டியாக இருக்கிறோம், எங்களுக்கு சாப்பாடு தான் கொடுக்குறாங்க, அங்கே துணி கிணி மாற்றுறதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதான் காலையில் ஃபோன் அடித்தேன், காலையிலையும் அதே தான் சொன்னாங்க. எதுவும் சாப்பிட கொடுக்கல, டீ மட்டும் குடித்தோம்.
அவனும் இதே மாதிரி தான் காலைல 5 மணிக்கு வலைக்கு கிளம்புனான். நீ போகாதடா, கடல் சொரப்பாரு போவாரானே. இல்லை நான் ஆற்றுல தான் வலை போட்டிருக்கேன் சொல்லி போனவன் ஆளை காணோம். 10 வரைக்கும் பார்த்தேன். அப்புறம் உடனே வந்து ஃபோன் அடித்தேன். இவங்க மகன் தான், டாடி நாங்கள் எல்லாம் ஒரு பாலத்து மேலே ஏறி உட்காந்துருக்கோம் டாடி. அப்புறம் எங்களுக்கு முக்கியமான ஆள் இது ஃபிஷரி ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, எதுக்கு நீங்கள் அனுப்புனீங்க? நான் அனுப்பலை சொன்னேன். அது உள்ள என்னமோ பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. எந்த பாதுகாப்பும் கொடுக்கல. பிள்ளைங்க அங்கே தான் இருக்குது.
கொண்டு வரணும், கொண்டு வரதுக்கு என்ன ஏற்பாடு?
கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.
ஐயா இன்னைக்கு கடல்
சாப்பிட்டாங்களாமா?
இந்த மாதிரி சாப்பிட்றான்னு சொல்கிறாங்க.
சாதுவா இருக்கு ஐயா,
சாப்பிட்டாங்களோ என்னன்னு தெரியல சார்.
ஒன்னா சாப்பிடல ஐயா. இப்ப போன் பண்ணி
நேற்று ஏதாவது வகுத்து கொடுத்தாங்களாம், இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னு தெரியல. அதான் போய் பார்க்கலான்னு கிளம்பிட்டு இருக்கேன் நான்.
29ஆம் தேதி 30ஆம் தேதி இந்த புயலானது அதிக தீவிர புயலாக உருவாகக்கூடிய நிலையில் இன்றைய தினம் கடல் கொஞ்சம் கொந்தளிப்பு இல்லாமல் காணப்படுகிறது. எனவே உடனடியாக மீன்வளத்துறை அதிகாரிகள் அவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொலைபேசி மூலம் அவர் உறவினர்களுக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். உணவு மற்றும் ஆடை இல்லாமல் அங்கு அவதியடைந்து வருவதாகவும் தவித்து வருவதாகவும் தற்போது தகவல் வெளியாக இருக்கிறது. உடனடியாக கடலூர் மாவட்ட நிர்வாகம் கடலோர காவல்படை அதிகாரிகளை அங்கு அனுப்பி அவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மீனவர்களிடம் உறவினர்களிடம் ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. கடலூரிலிருந்து பிரேம், ஒளிப்பதிவாளர் ஜாஃபருடன் பிரேம்.